alangkulam ஊருக்குள் தண்ணி புகுற வைத்த நெடுஞ்சாலைத்துறை ஒழிக, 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 ஒழிக. உங்களால வேலை செய்ய முடியல, பதவி விலகிட்டு போங்க. உங்களால வேலை செய்ய முடியல, பதவி விலகிட்டு போங்க. நெடுஞ்சாலைத்துறை ஒழிக, ஒழிக. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஒழிக.
ஐயா, இந்த நான்கு வழிச்சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள் ஐயா, இந்த நான்கு வழிச்சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள்
ஒரு கிலோமீட்டர் ஒண்ணு அந்த பக்கம் சுத்தணும், இல்லைன்னா கிழக்க போய் பாலத்து மேல ஏறி தான் வரணும். ஒரு கிலோமீட்டர் சுத்தி தான் வரணும். இப்போ அந்த சுத்தி வர்றதுனால என்ன ஆகுதுனாக்க, மயானத்துக்கு போற வண்டியை வந்து 1.5 கிலோமீட்டர் தள்ளிட்டு போக முடியாது. அதுபோல் ஸ்கூல் குழந்தைகள் வந்து இப்பவும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்காங்க. காலையிலையும் சரி சாயங்காலம் கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது இல்லை, பாசிபிலிட்டி.
ஐயா, இந்த நான்கு வழிச்சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள்
ஊருக்கு ஒரு பிடி தண்ணி வந்தது கிடையாது. தண்ணி வந்த காரணமே நீங்க தான். அந்த பாலம் எவ்வளவு பெரிய பாலம், ஒரு கண்ணு பாலம் ஆக்கி வச்சிருக்கீங்க.
தவறான
நீங்க ஊரை
அதிகாரிகள்
ஊருக்கு ஒரு பிடி தண்ணி வந்தது கிடையாது. தண்ணி வந்த காரணமே நீங்க தான். அந்த பாலம் எவ்வளவு பெரிய பாலம், ஒரு கண்ணு பாலம் ஆக்கி வச்சிருக்கீங்க. நீங்க ஊரை அந்த ஊர்ல வாழ போறது நாங்க தான்.
தவறான alangkulam ஊருக்கு தண்ணி போகிற வைத்த நெடுஞ்சாலைத்துறை ஒழிக, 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 ஒழிக.
நீங்க ஒரு நாள் வருஷத்தை விட்டு போயிருவீங்க. இந்த ஊர்ல வாழ போறது நாங்க தான்.
உங்களால் வேலை செய்ய முடியல, பதவி விலகிட்டு போங்க.
பாருங்க.
உங்களால் வேலை செய்ய முடியல, பதவி விலகிட்டு போங்க.